பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேற்றைய தினம் எனக்கு எதிராக போலீஸ் முறைப்பாடு செய்திருந்த கௌரவ நகரசபை தவிசாளர் எனக்கு எதிராக போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருந்தார். அந்த வகையில் நான் போன இடத்திலே என்னை ரிமாண்ட் பண்ணி மட்டக்களப்பு நீதிமன்றத்துக்கு என்னை அழைத்து சென்று நான் இப்போது தற்போது நீதித்துறை சரியான முறையில் இயங்கின காரணத்தினால் நான் பிணையில் வெளியே வந்திருக்கிறேன். நான் இந்த அறிக்கும் அபிவிருத்தியை நான் நிரந்தரமாக ஒரு தீர்வு கொடுக்கணும் என்றதுக்காண்டி இந்த ஏரியாவில் உள்ள மக்கள் எனக்கு கடிதம் மூலம் தெரிவித்து நான் இந்த மூடியை சீராக செஞ்ச காரணத்தினால் என்னை, நான் ஒரு கௌரவ நகரசபை உறுப்பினர், என்னை கள்ளனாக என்னை அறிவித்து நீதிமன்றத்துக்கு என்னை அனுப்பியிருந்தார்கள். போலீஸ் நிலையத்திலே நான் மூடியை களவெடுத்து இந்த மக்களுக்கு சேவை செய்ததாக ஊடகங்களுக்கு அறிவித்திருந்தார்கள். இந்த அறிக்கை அது தற்பொழுது அந்த நான் செய்த அந்த மூடியை அகற்றிவிட்டு தற்பொழுது இந்த செஞ்சிருக்கிறார் அபிவிருத்தி. நமது ஊரிலே எனக்கு மக்கள் ஆணை தந்து 1406 வாக்குகளை எனக்கு தந்து என்னை மக்கள் சேவை செய்வதற்காக நான் இறங்கியிருக்கிறேன். ஆகவே இந்த என்னை கொச்சப்படுத்தணும், எதிர்காலத்தில் என்னை முடக்கணும் என்ற நோக்கத்துக்காக இந்த இப்படியான வஞ்சகமான வேலைகளை என்னை அவமானப்படுத்தி செய்ய நினைக்கிறார். ஆகவே இதுவரை நான் நேற்று வரை நினைத்திருந்தேன் எனது அரசியல் அரைவாசி நேரம் உண்டு. ஆனா எதிர்காலத்துல என்ன முழு நேரமும் நான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஊருக்காக வேண்டி பாடுபட வேண்டும். எந்த வித அச்சத்துக்கும் நான் அடிபணிஞ்சு போக மாட்டேன். இந்த ஊர் மக்களுக்காக வேண்டி 24 மணித்தியாலும். அதே போன்று எனது கட்சியில் உள்ளவர்கள், எனது நண்பர்கள் அனைவரும் நான் எத்தனை மணிக்கு போலீஸுக்கு சென்றிருந்தோனோ என்னுடன் அனைத்து பேரும் வெளியில் நின்று எனக்காக வேண்டி இந்த நிமிடம் வரை இந்த ரோட்டிலே நின்று அவர்கள் பதவி இல்லை என்றாலும் அவர்கள் இந்த ஊருக்காக வேண்டி அபிவிருத்தி செய்வதிலே மும்முரமாக இருக்கிறார்கள். அதே போன்று சமூகத்திலே சமூகப்பற்று, அதே போன்று என்ன அனர்த்தங்கள் வந்தாலும் அவர்கள் முன்னின்று செய்வது சில அரசியல்வாதிக்கு சில புறாமத்தனமாக இருக்கிற காரணத்தினால் இதுகளை தடுத்து என்னை மட்டம் தக்கி என்னை இல்லாமாக்கி சேவை அவர்கள் மாத்திரம் செய்யணும் என்று இந்த ஊரிலே செய்யும். நாங்கள் அப்படி ஆசைப்படவில்லை. நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த ஊரை கட்டி எழுப்பணும். நமது ஊர் எல்லா வளமும் கொண்ட ஊர். இந்த ஊரை அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து அனைத்து பொதுமக்களுடன் இணைஞ்சு சேவை செய்யணும் என்று ஆசைப்படுறோம். ஆகையினாடி இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வேலைகளுக்கு நாங்கள் அஞ்சவும் மாட்டோம், அடிபணவும் மாட்டோம். அல்லாஹ் முந்தி ரெண்டாவது எங்கள் உயிர் இருக்கும் மட்டுக்கும் இந்த காற்றாங்குடிக்கு நாங்கள் சேவையாற்றுவோம். அதே போன்று எங்களுக்கு நான் உள்ளுக்கு இருந்த நேரத்திலே எனது நண்பர்கள், எனது உறவினர்கள், சகோதரங்கள், வெளிநாட்டில் உள்ள உறவினர்கள், இந்த ஊர் மக்கள் அனைவரும் எனக்காக துவா செஞ்சு எனக்காக அநேகமானவர் இன்றைக்கு நோன்பு பிடிச்சிருக்கிறார்கள். வருமாறும் என்னுடன் நேற்றையிலிருந்து போலீஸ் நிலையத்துக்கு வந்து கோர்ட் மட்டும் வாசல் மட்டும் வந்து எனக்கு அனைத்து சப்போர்ட்டையும் தந்து என்னோட எனக்கு இருக்கிற உணர்வுமாய் அவங்களுக்கு இந்த ஊரை கட்டி எழுப்பணும் என்றைக்கு. ஆகையினாலே நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த ஊரை கடைசி மட்டும் கட்டி எழுப்போம். எந்த சலசலப்புக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி எந்த ஊழலுக்கு, முக்கியமா ஊழலுக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம். நான் சபையிலே கூட சொல்லியிருக்கேன், மக்களோட வரிப்பணத்திலேருந்து எனக்கு ஒரு தண்ணி போத்தல் சரி வாங்க போலாண்டு. நான் கடந்த சபையில கூட தண்ணி போத்தல், தேநீர் எதையுமே எடுக்கல. அதே இந்த ஊர் மக்கள், வெளிநாட்டில் இருந்த மக்கள், எனது நண்பர்கள் மறக்கவே இல்லை. எனது நண்பர்கள் என்னுடன், நான் உள்ளுக்கு தான் இருந்தேன், ஆனால் அவர்களும் உள்ளுக்கு இருந்த சமன். ஆகையினாலே அவ்வளோ பேரும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு எனது நன்றி. இந்த வழக்குக்கு எதிராக நான் செய்ய வேண்டிய சில கோரிக்கைகள் இருக்கு. அதை நான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஊர் மக்களுக்கு நான் செய்து, எனக்கு என்னை ஒரு இந்த மக்கள் தெரிவு செஞ்சு இந்த நகரசபைக்கு அனுப்பின கௌரவ மக்களுக்கு என்னை கள்ளனாக்கி இந்த மக்கள்.